Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு பர்ஃபெக்டான புதினா தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே லைட்டாக வறுத்து விட்டுடுங்க. இப்போ நான் அது சின்ன பீஸ் இஞ்சி சேர்க்குறேன். நல்லா தோல் சீவி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் அப்படியே லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். நான் மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்க உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கி வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பவுல் புதினா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா. இப்போ இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் புளி துண்டு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ்லேயே அரை அரை நான் எடுத்திருக்கேன் புளி. இதை சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை முழுசாக நல்லா ஆறி வரட்டும்.
இது ஆறி வந்த பிறகு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் சேர்த்தாச்சு. இதோடு கூட ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்லும் சேர்த்துக்கோங்க. நான் அது போடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. இதுக்கு எப்பவும் போலவே நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சதை நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமாக அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும், ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த ரைஸோடு கூட சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.